இது ஆன் ஜிஎஸ்டி ரோடுங்க. இது தத்தாத்திரி கோயில். இது இந்த குரு பகவான் கோயில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டுங்க. ஒரு 117 அடி ஃப்ரண்டேஜ் இது. சரிங்களா? 98 சென்ட் இது. பாருங்க, இந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மரத்துலேருந்து இது அப்படியே வந்துட்டு இந்த வேப்ப மரம் 117 அடி ஃப்ரண்டேஜு. அந்த லாஸ்ட்டில் வந்து அங்கே இருக்கிற அந்த தேக்கு மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்டு. சரிங்களா? ஏறக்குறைய ஒரு 300 அடி உள்ளே போகும். இது வந்து 98 சென்ட்டு. இது புஞ்சை தான். இது நல்லா ஒரே ஸ்கொயராக இருக்கும். அருமையான சைட் இது. இது அப்படியே வந்து 99 காஃபிக்கு அடுத்ததுங்க இது. சரிங்களா? 99 மன்னா ஆரியபவன் ஹோட்டலு இதுக்கும் அப்படியே நியரஸ்ட்டு இது பக்கத்துலேயே இருக்கிறது. 98 சென்ட்டு புஞ்சை, கமர்ஷியல் யூஸு. இது கம்பெனி ஃபேக்ட்ரிக்கு ஏதாவது பண்ணிக்கலாம். அருமையான இடங்க இது. அப்படியே இந்த தத்தாத்திரி கோயிலுக்கு எதிர்க்கு அப்படியே 98 சென்ட்டு, 117 அடி ஃப்ரண்டேஜ்.